மார்கழி முப்பதாம் நாள் திருப்பாவை முப்பதாம் பாசுரம் வங்கக்கடல் கடைந்த. வங்கக்கடல் கடைந்த
கடல் கடைந்த
மாதவனை கேசவனை
மாதவனை கேசவனை
திங்கள் திருமுகத்து
திங்கள் திருமுகத்து
சேரிழையார் செற்றிறைஞ்சி
சேரிழையார் செற்றிறைஞ்சி
அங்கப்பறை கொண்டவாற்றை
அங்கப்பறை
அணிபுதுவை பைங்கமலர் தந்தெறிய
பைங்கமலர் தந்தெறிய
பட்டர்பிரான் கோதை சொன்ன
பட்டர்பிரான் கோதை சொன்ன
சங்கத் தமிழ் மாலை
சங்கத் தமிழ்
முப்பதும் தப்பாமே
முப்பதும் தப்பாமே
இங்கிப் பரிசுரைப்பார்
இங்கிப் பரிசுரைப்பார்
ஈரிரண்டு மால்வரைத்தோள்
ஈரிரண்டு மால்வரைத்தோள்
செங்கண் திருமுகத்து
செங்கண் திருமுகத்து
செல்வத் திருமாலார்
செல்வத் திருமாலார்
எங்கும் திருவருள் பெற்று
எங்கும் திருவருள் பெற்று
இன்புறுவர் எம்பாவாய்.
இன்புறுவர்
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஓம் நமோ நாராயணாய நமக.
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 வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வளர்க நலமுடன். வளர்க நலமுடன்.
வளர்க நலமுடன்.
வளர்க நலமுடன்.
வளர்க நலமுடன்.
வளர்க நலமுடன்.
வளர்க நலமுடன்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.